Welcome to our channel. இன்றைக்கி சுண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு சிம்மில் வச்சாலும் ஓகே, நல்லா எண்ணெய் காயிற வரைக்கும் விடுங்க. நெக்ஸ்ட்டு சுண்டைக்காய் வந்து ஃபுல் பீசஸாக இருக்கிறத கட் பண்ணி கட் பண்ணி ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனியன் ஒரு ரெண்டு, தக்காளி ஒரு ரெண்டு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஃபஸ்ட்டு சுண்டைக்காயை ஆட் பண்ணிடணும். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஃபுல்லாக அதை அப்படியே கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் பொன்னிறமாக ஆயிடுச்சு. ஸோ அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கிறோம். ஆனியன் நல்லா அப்படியே ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஃபுல்லாக அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் தக்காளி நறுக்கி வச்ச தக்காளியை நல்லா சேர்த்து அகெயின் அதே மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். மூணு நல்லா வன வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஆக்சுவலி நீங்கள் வந்து வத்தல் சுண்டைக்காய் பண்ணியிருப்பீங்க எல்லாருமே. பச்சை சுண்டல் பஞ்ச சு பச்சை சுண்டைக்காய் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும் லஞ்சுக்கெல்லாம். அது ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது. ஸோ கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் கூட இன்னும் best. And then little bit garam masala கொஞ்சம் தேவையான அளவு நீங்கள் இதெல்லாம் ஃபுல்லாக கிளறி விட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு ரெண்டு பேர்த்துக்கு செஞ்சுருக்கோம். நாலு பேர் அஞ்சு பேர் ஃபேமிலியில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. சுண்டைக்காய் ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஆக்சுவலி பச்சை சுண்டைக்காய் இன்னும் அதை விட நல்லது. நீங்கள் வேணால் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. ஃபுல்லாக நல்லா தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஃபில் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு கிளறி விட்டுட்டு நல்லா அதில் அப்படியே நல்லா கொதி வர வரைக்கும் நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியுது நல்லாவே கொதி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளியை வந்து தண்ணியில் போட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பண்ணும்போதே ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அதோட சாரெல்லாம் ஃபுல்லாக இறங்கும். ஸோ நல்லா புளி ஊறினதுக்கப்புறம் புளி நல்லா ஊறினதுக்கப்புறம் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா புளிக்கரைசல் உள்ளே இறங்குற மாதிரி, நான் சொன்ன மாதிரி ஒரு எலுமிச்சை அளவு இருந்தால் போதும். ரொம்ப புளிப்பு அதிகமாக சேர்த்துனிங்கன்னா ஆக்சுவலி குழம்பு வந்து ரொம்ப புளி குழம்பு ஆகிடும். ஸோ அதை பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அது என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்னால் பொட்டுக்கடலை, பூண்டு, தேங்காய் இதெல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா கொஞ்சம் கொர கொர கொரன்னு அடிச்சிட்டிங்கனாலே போதும். கொஞ்சம் நல்லா பொட்டுக்கடலை தேங்காய்லாம் போட்டிங்கன்னா ஸோ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருந்த இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து கலந்துக்கோங்க. ஃபுல்லாக கலந்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் பொட்டுக்கடலை தேங்காய் பால் அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு லைட்டாக எண்ணெய் தெரிஞ்சு வர ரேஞ்சில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. எண்ணெய் தெரிஞ்சு வர ரேஞ்சில் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து தாளிப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து கடுகு எதுவுமே ஆட் பண்ணது இல்லையா, கருவேப்பிலை. ஸோ ஜஸ்ட் ஃபைனலாக ஒன்ஸ் தாளிப்பு பண்ணிங்கன்னா குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு தாளிப்புக்கு உண்டானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அகெயின் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. சேம் கிரவுண்ட்நட் ஆயில் நாங்கள் அதான் யூஸ் பண்ணியிருக்கோம், நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு கொஞ்சம் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரிஞ்சது தான். கறி லீஃப் கொஞ்சம், கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கரு பொரியும் போது அந்த அடுத்து கருவேப்பிலை போடுற விஷயமே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும், தெறிக்கும் எல்லாமே. ஸோ அதை பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஸோ இதை ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா முடிஞ்சது. உங்களுக்கு பச்சை மிளகா இன்ட்ரெஸ்ட்னால் ஸோ பச்சை மிளகா அந்தளவுக்கு சேர்த்துக்காதீங்க. இட்ஸ் வர மிளகா it's good for health. So குழம்பு ரெடி ஃபைனலி.
லைக் அண்ட் காமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிக்க நன்றி.